தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகேயன் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் போகணும், இப்படி போகணும், அப்படி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி போவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஐடியா இல்லாமல் போவாங்க. லாஸ்ட்டில் ஒரு தோல்வி வந்த பிறகு ஐயோ இது இப்படி பண்ணியிருக்கலாமே அப்படி பண்ணிருக்கலாம் யோசனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி குழப்பத்தையோடையே பயணிக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னால் கடகராசின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த ராசியில பிறந்து இன்னைக்கு இந்த மே மாதம் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது, ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா ஒரு பிரச்சனை சந்திச்சா பரவாயில்ல, பல பிரச்சனை சந்திச்சுட்டே இருக்கும், எல்லாத்துலயும் இழப்பு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழந்ததை தான் அதிகங்கிற அளவுக்கு தான் நடந்துட்டே இருக்கு. அஷ்டமச்சனி, அதுக்கு முன்னாடி கண்டகச்சனி, ஒவ்வொரு வகையிலுமே ஒரு ஏமாற்றம் இப்படியே தான் போகுது. இப்போ உங்க ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான், அது சாந்தமான குணாதிசயம், எதுலையுமே யாரையுமே ஏமாற்றக்கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலைன்னு இருக்கிறீங்க. இப்போ ஏற்பட்ட சூழலை இப்போ இடைப்பட்ட காலத்துல நீங்க ஏமாந்ததை எண்ணி பார்த்தோம்னா 1000 சூழல் அத்தனை ஏமாற்றங்களை சந்திச்சுட்டே இருக்கீங்க. இப்போ ஏற்பட்ட சூழல்ல இப்ப ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 9வது பாகத்துல புத பகவானும் ராகுவும் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. தொடக்கத்துல கிட்டத்தட்ட மேல பாத்தீங்கன்னா குரு peyarchi ஸ்டார்ட் பண்ண உடனே லாபஸ்தானத்துக்கு வர்றார். மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இது இல்லாம பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நிறைய 10ல இருந்து 14வது வீட்டுக்கு வரப்போறாரு. அது 19ஆம் தேதி அன்னைக்கு. கிட்டத்தட்ட சூரியனும் 14ஆம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரும் வந்து பயிற்சியாகி நேரடியா சூரியன் ஆல்மோஸ்ட் வந்து சுக்கிரன் பிளஸ் குருவோட இணைவாங்க, கிட்ட திரிகிரமா இணைவாங்க. இது இல்லாம 3ல கேது பகவான் இருக்கார். என்னங்க மாற்றங்கள் நடக்க போகுது? ஏன்னா இன்னைக்கு பாருங்க, பிசினஸ் நிறைய தடை, நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சுட்டே இருக்கீங்க. இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு நினைச்சுக்கங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த டைம் பீரியட்ல, இந்த மாசத்துல கண்டிப்பா உங்களுக்கு வர வேண்டிய பணம் கட்டாயமா வந்தே தீரும். நீங்க எத்தனை நாள் எனக்கு வரல, எனக்கு எப்போதாவது ஒரு பணம் வந்தால் ஓரளவுக்கு அடுத்த லெவலுக்கு போவாங்க, என்னோட கடனை கட்டுவீங்கன்னு நினைச்சிருப்பீங்களா? கட்டாயமா இந்த மந்த்ல ஒரு பணம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு ரொம்ப நாள் வராத பணம் ஒன்று வந்து சேரும். இல்லைங்க நான் வந்து லோன் போட்டு தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பிசினஸ்ல வருமானம் வந்தா போதும், அது வருமானம் நீ கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான ஒரு வழி பிறந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 14ஆம் தேதிக்கு மேல உங்க ராசிநாதன் வந்து ராசிக்கு 2 கூடிய சூரியன் வந்து யார் கூட இணையணும்? குரு கூட இணையணும். குரு கூட இணைஞ்சு அது வந்து ஒரு 4 to 5 days almost 19ஆம் தேதி அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 டேஸ்ல சுக்கிரன் அந்த வீட்டில் இணைஞ்சிருவார். அதுக்கு பிறகு மாதம் எட்டுன்னு கூட வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் பிசினஸ்ல அதுக்கு மேல ஓரளவுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிடும். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இந்த மந்த்ல பார்ப்பீங்க, தைரியமா இருங்க. அதே மாதிரி அஷ்டமச்சி நடக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்? அகலக்கால் வைக்கக்கூடாது. தேவையில்லாத வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாம அவசரப்படுறது, அவசர முடிவு எடுக்கிறது, கோவப்படுறது, சம்மந்தமில்லாம பேசுறது. இன்னைக்கு நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு அதுதான். சம்மந்தம் இல்லாம பேசுவாங்க, சம்மந்தம் இல்லாம போய் மாட்டிக்குவாங்க. அப்புறம் லாஸ்ட்ல வந்து எனக்கு வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும், இந்த நேரத்துல அவசரப்படாதீங்க, நிதானத்தோட செயல்படுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல பொதுவாக வேலை இழந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு இந்த மந்த்ல நல்ல ஜாப், நல்ல சம்பள பேக்கேஜோட 100% கிடைக்க போகுது. அதனால நீங்க தைரியமா வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. வெளியூர் பயணமா இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து வீட்டை விட்டே போகக்கூடாது, ஊரை விட்டே போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களாம் இன்னைக்கு எல்லாம் வெளியூர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ பெரிய கஷ்டங்கள். இன்னைக்கு எல்லாமே வந்து கடனாகி போச்சு. எல்லாமே வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், ஆசைகள் உருவாக உருவாக கடன் அதிகமாகி போச்சு. கடனை கட்டுறதுக்காக எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டு இப்போ ஏற்பட்ட சூழல்ல நீங்கள் வெளியூர் பயணம் இந்த டைமில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு பயணமாக இருந்தால் ரொம்ப வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கான முயற்சி எடுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ஜாப் காத்துட்டு இருக்கு. சரிங்க, நான் வேலையில் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை டார்ச்சர் பண்ணாலும் அது கம்மியாக ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு மன அழுத்தம் கம்மியாகும். ரொம்ப கஷ்டப்படுறீங்க, வேலையை செய்ய முடியல, வெளியே வீட்டில் எப்படா வீட்டுக்கு வருவோம்னு நினைக்கிறீங்க, வீட்டுக்கு வந்தாலும் நிம்மதி கிடையாது. ஃபேமிலியிலும் பாருங்க அதிகப்படியான குழப்பம். இன்னைக்கு மனைவியினால் நிம்மதி இல்லை, பசங்களால் நிம்மதி இல்லை, அது கணவர்னால் நிம்மதி இல்லை, வீட்டில் இருக்கிறவங்களால் டார்ச்சரு, நிறைய மன உளைச்சல். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பெரிய சுமையாக இன்னைக்கு கிட்டத்தட்ட உங்களால் 50 கிலோ வெயிட் தான் தூக்க முடியும், இன்னைக்கு 100 கிலோ வெயிட் தூக்கிட்டு உட்காந்துருக்கீங்க, எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இந்த நேரம் அந்த சுமையை இறக்கி வைக்கக்கூடிய காலம் தான் இந்த மே மாதம். அதனால ஒரி பண்ணிக்காம மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேமிலிலையுமே மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பிரிந்த காதலர்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி விவாகரத்தை அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்றவங்களுக்கு ஒரு நல்ல சூழல், ஒரு நல்ல கேஸ் முடிவுக்கு வரும். அதே மாதிரி திருமண தடை, திருமணம் ரொம்ப வருஷமா திருமணம் நடக்கல, இந்த வருஷம் குரு peyarchi லாபத்தில் வருது. கிட்டத்தட்ட இந்த மே மாசம் இருந்தே பாருங்க உங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இதான் மாப்பிள்ளை, இதான் பொண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு மூவ் ஆகும். இது வரைக்கும் மூவ் ஆகாத ஜாதகங்கள் மூவ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தை பிறப்பு, குழந்தைக்காக முயற்சி நடக்கும். அதே மாதிரி ஆரோக்கிய பிரச்சனை சீராகும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த தோய்வு, முகப்பொழிவு இல்லாம ஒரு மாதிரி மந்தமா இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த மந்தங்கள் சரியாகும், புத்துணர்ச்சி ஆவீங்க. உடல் உஷ்ண பிரச்சனைகள், ரத்த சம்பந்தப்பட்ட கோளாறு, நரம்பு பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும். சிறுநீரக தொற்று, சிறுநீரக பிரச்சனை இருந்தவங்களுக்கு மிகப்பெரிய ரிசல்ட் காத்துட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த மந்த் உங்களை பாசிட்டிவா அடுத்த கட்ட நகர்வு கொண்டு போகக்கூடிய மாசமா தான் இந்த மே மாசம் இருக்கும் போது தைரியமா இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் ப்ரொடக்ஷன் பார்த்துருப்பீங்க. இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாங்கிற ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும், என்னெல்லாம் பண்ணால் எனக்கு வந்து சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சிருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தையும் அந்த கோச்சாரத்தையும் மெர்ஜ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 100% நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இப்போ கோச்சார ரீதியாக, திசாபுத்தி ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி யோகம் உங்களுக்கு செயல்படுது. ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையுமே பிறப்பு பலன் ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் வீக்காக இருக்கிறதும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் ராசியில தான் நீசம் பெறுவார். அதே வந்து அவர் கன்னி ராசியில தான் உச்சம் பெறுறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியில நிறைய புதன் பகவானுடைய கன்னி ராசியில இருந்தால் அவர் நீசம் பெறுவார், நேரடியாக மீன் ராசியில இருந்தால் உச்சம் பெறுவார். அப்போ இந்த கிரகங்களுடைய அந்த வீக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மீதி இருக்கக்கூடிய சூரியனுக்கும் உண்டு. சூரியனுக்கு உச்சம் பெறக்கூடிய வீடுன்னு பார்த்தா மேசம், நீசம் பெற வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலா ராசி. இந்த மாதிரியான நீச உச்ச கிரகங்களுடைய பகைத்தன்மை இருக்கும். அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு திசை நடந்துட்டுன்னு வைங்களேன், அந்த டைம்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இதே வந்து உச்சம் பெறக்கூடிய திசை வந்துச்சுன்னு வைங்களேன், டக்கு டக்குன்னு நீங்க எல்லாமே பண்ண ஆரம்பிப்பீங்க. திடீர்னு வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, செல்வாக்கா இருப்பீங்க.
பொன்பொருள் தேடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறப்பு யோகங்கள் வந்து கனெக்ட் ஆச்சுனாவே போதும், நம்ம லைஃப்ல பெரிய அளவுக்கு வளர்ச்சிக்கு வந்துருவோம். அப்போ நமக்கு அந்த ஏற்றந்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி டைம் இருக்கா, இப்போ எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், எப்போ நமக்கு ஃபியூச்சர் க்ரோத் வரும், எப்போ நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு வந்து தொழில் அமையும், எப்போ நமக்கு குழந்தை பெற பாக்கியம் கிடைக்கும், எப்போ எல்லா விதமான நல்ல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சுய ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் ரெண்டையும் இணைஞ்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கன்சிடர் பண்ணுங்க. அப்படி ஜோதிடர் உங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு ஐடியா இல்லை, யாரும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம மூலியமாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடிஞ்சாலும் வாங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் அப்படிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதக டீட்டெயில் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா நாளும் நல்ல நாள் தான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.